வீடியோ பார்க்கும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். tungsten சுரங்கத்தை தமிழ்நாட்டுல அமைச்சா நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன் சொன்னாரு? கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி tungsten surangam அமைப்பதற்கான டெண்டர் பாஸ் ஆயிருச்சு. ஆனா இது வரைக்கும் தமிழகத்தை ஆளும் கட்சி இது வரைக்கும் எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்கல அப்படின்னு தமிழகத்தோட எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்தி கேள்வி கேட்கிறாரு. அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நாங்க அதற்கான எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம், tungsten சுரங்கத்தை தமிழ்நாட்டுல அமைக்க விட மாட்டோம், அப்படி மீறி அமைஞ்சா நான் என்னோட பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு பண்ணல அடுத்த பிரச்சனை. ஆனா அந்த டங்ஸ்டன்னா என்ன, எதற்காக அந்த tungsten surangam வந்து தமிழ்நாட்டுல அமைக்கப்படுது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இந்த டங்ஸ்டன்ங்கிறது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு உலோகம், இரும்பை விட பலமான சக்தி வாய்ந்த ஒரு உலோகம். இந்த டங்ஸ்டனை உருக்குறது கிட்டத்தட்ட 3400 டிகிரி செல்சியஸ்ல தான் இந்த டங்ஸ்டன் உலோகத்தை உருக்கவே முடியுமா. இந்த டங்ஸ்டன் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய குண்டு பல்பு இருக்குல்ல, இந்த குண்டு பல்புல இடையில வந்து ஒரு ஸ்பிரிங் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது மூலியமா தான் வெளிச்சமே வரும். அந்த ஸ்பிரிங் போன்ற அமைப்பு டங்ஸ்டன்ல இருந்து தயாரிக்கப்பட்ட டங்ஸ்டன் இலை. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அதிகமா வெளிச்சம் தரக்கூடிய ஹாலஜன் பல்புலையுமே இந்த டங்ஸ்டன் இலைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இது இல்லாம துப்பாக்கியோட தோட்டா செய்யறதுலையும் ராக்கெட்டோட முன் பகுதிகள் செய்யறதுலையும் கடுமையான பாறைகளை உடைக்கிறதுக்கான அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், இந்த கருவிகள் செய்யறதுக்குமே இந்த டங்ஸ்டனை தான் பயன்படுத்துறாங்க. இது இல்லாம இன்னைக்கு இந்த டங்ஸ்டனோட தேவைகள் அதிகமானதுக்கு முக்கிய காரணம் பாத்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ், இந்த பேட்டரி வெஹிக்கிள்ஸ்ல பயன்படுத்தக்கூடிய பேட்டரிகள் செய்யறதுக்கு இந்த டங்ஸ்டன் அதிக அளவு பயன்படுத்தப்படுது. அதே நேரத்துல செமி கண்டக்டர் தயாரிக்கிறதுக்குமே இந்த டங்ஸ்டன் அதிக அளவு பயன்படுத்தப்படுது. இதனாலேயே டங்ஸ்டனோட தேவை பரவலா அதிகமாகறதுனால உலக அளவுல எல்லா நாடுகளும் இந்த டங்ஸ்டனோட ஏற்றுமதியை அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடுறாங்க. அந்த முயற்சியில தான் இந்தியாவும் ஈடுபட ஆரம்பிக்குது. இந்த டங்ஸ்டன் வந்து தமிழ்நாட்டுல தான் கிடைக்குதா இல்ல இந்தியாவில அதிக அளவுல கிடைக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. இந்த டங்ஸ்டன் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மொத்த டங்ஸ்டன் 3ல 2 பங்கு சைனாவில தான் இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா வியட்நாம், பொலிவியா, கனடா, ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் கிடைக்குது. இந்தியாவில அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில கிட்டத்தட்ட 8 கோடி டங்ஸ்டன் தாதுக்கள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல அதிகபட்சமா பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில 3.8 கோடி tungsten தாதுகள் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல குறைவாக இருக்கு, ஆந்திராவிலையும் குறைவான அளவுலதான் இருக்கதா சொல்லப்படுது. அப்படி இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த tungsten தாதுக்களை வந்து சுரங்கம் அமைத்து எடுக்கிறதுக்கான டெண்டரை கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி ஒன்றிய அரசு வெளியிட்டாங்க. இந்த டெண்டரை கைப்பற்ற நிறுவனம் பாத்தீங்கன்னா வேதாந்தா நிறுவனம். இந்த நிறுவனம் யாருன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட நிறுவனம் தான். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆலை நடத்தக்கூடிய நிறுவனம் தான் இந்த வேதாந்தா நிறுவனம். அதே நிறுவனம் தான் இந்த சுரங்கம், அதாவது tungsten சுரங்கத்துக்கான டெண்டரையுமே கைப்பற்றிருக்கு. ஆந்திராவிலையும் இதே நிறுவனம் தான் இந்த tungsten சுரங்கத்துக்கான டெண்டரையும் கைப்பற்றிருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல எங்க இந்த சுரங்கம் அமைக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டின்ற கிராமத்துலதான் இந்த டங்ஸ்டன் இருக்கிறதா கண்டுபிடிச்சு அங்க இந்த சுரங்கம் அமைப்பதற்கான டெண்டர் பாஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த டெண்டர் பாஸ் செஞ்ச 2 வாரமாகவே அந்த பகுதி மக்கள் ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த அரசாங்கம் கண்டுக்கல, மீடியாக்கள் கண்டுக்கல. தமிழ்நாட்டுல பல பேருக்கு கடந்த 2 வாரமா மதுரை பக்கத்துல அரிட்டாப்பட்டின்ற கிராமத்துல பொதுமக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க tungsten surangam அமைக்க கூடாது, அப்படி அமைச்சா எங்களோட இயற்கை வளமா கெட்டு போயிரும், அதனால அமைக்க கூடாது அப்படின்னு ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல யாருக்குமே தெரியாது. கடந்த 2 வாரமா இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கவும் அதற்கு எதிர்வினை ஆற்றுற மாதிரி முதலமைச்சர் பதில் சொல்றாரு. நாங்க வந்து tungsten surangam அமைக்க விட மாட்டோம், அப்படி அமைச்சர் நான் என் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்ற அளவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த tungsten surangam தொடர்பாக பேசும்போதே மக்களவையில தமிழகத்தை சார்ந்த எம்பிக்கள் எதனால எதிர்வினை ஆற்றல? இந்த டெண்டர் பாஸ் ஆகி 2 வாரமாக இது வரைக்கும் தமிழக அரசு எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்காத காரணம் என்ன அப்படிங்கிற பல கேள்விகளை தான் தமிழக மக்களும் கேட்கிறாங்க, ஒன்றிய அரசுமே கேட்குது. நேத்து சட்டசபையில இந்த tungsten சுரங்கத்துக்கு எதிரான ஒரு தீர்மானத்தை இயற்றி, ஒரு மனதா இயற்றி இந்த தீர்மானத்தை மத்திய அரசுக்கு அமைச்சு வச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த தீர்மானம் ஏற்கப்படுமா அல்லது நிராகரிக்கப்படுமா? tungsten surangam வந்து கண்டிப்பா அமைச்சு ஆகும் அப்படின்ற ஒன்றிய அரசு குறிக்கோளா இருக்குமா, அல்லது அங்க அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்ற பல விஷயங்களை நம்ம பொறுத்து இருந்தா பாக்கணும். இந்த tungsten surangam குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பாக்குற மத்தவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும், நானும் பார்த்து அதை தெரிஞ்சுக்குவேன். சோ தொடர்ந்து நம்ம சேனல்ல நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.